மயிரிலும் மலராத தாமரை அப்படின்னு தமிழ்நாட்டுக்காரன் தான் அடிச்சு ஓட விட்டது. கோயில்ல இருக்கிற சொத்தை கொள்ளையடிச்சிட்டு வீட்டுக்கு கொண்டு போனதாங்க பிரச்சனை. பள்ளிக்கூடம் கட்டட்டும், பிள்ளைங்க படிக்கட்டும், இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் மனநிலை. வணக்கம் தோழர்களே. தமிழகத்தில் கூட்டாட்சி தான், வேற வழியே இல்லை, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அமித்ஷா மீண்டும் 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 சொல்றார். ஆனா எடப்பாடியார் எப்பவுமே வாய் திறக்கல. அமித்ஷாவே சொல்லிட்டாருன்னு கூச்சமே இல்லாம இடையில சொல்றாரு. தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்தோடு களம் இறங்கி இருக்கிறது பாஜக. எதுக்குடா சதி திட்டம் எல்லாம் போடணும் ஆட்சி அமைக்கிறதுக்குன்னு நீங்க யோசிக்கலாம். மயிரிலும் மலராத தாமரை அப்படின்னு தமிழ்நாட்டுக்காரன் தான் அடிச்சு ஓட விட்டது. இந்தியாவிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல நாற்பதுக்கு நாற்பது அடிச்சு மொத்தமா அவங்கள காலி பண்ணி தூக்கி எறிஞ்சது நாம தான். தமிழ்நாட்டுக்குள்ள எந்த வழியிலும் கால் பதிக்க முடியாதபடி அடிச்சு ஆடி அரசியல் செய்யறது நாம தான். ஒரு கூட்டணி ஒரு கட்சி இல்ல, மக்கள் உட்பட நம்ம அடிச்சிட்டு இருக்கோம். நேத்து நேரம் எடப்பாடி வளர்னாரு. எடப்பாடிக்கு என்ன நினைப்பு, நமக்கு இந்து முஸ்லீம்கள் ஓட்டு போட மாட்டாங்க, கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, அதனால இந்துக்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு ஓட்டை வாங்கிருவோம் அப்படின்னு மோசமான கேவலமான கேடுகட்டத்தனமான இந்துத்துவா மைண்ட்ல வேலையில இறங்கியிருக்காரு. இது ஒருபோதும் ஒர்க் அவுட் ஆகாது. அதன் அடிப்படையில் தான் கோயில்களை பார்த்தா கண்ணு உறுத்துது அப்படின்னு சொன்னா நம்ம மக்கள் என்ன சொன்னாங்க, யோ நிறுத்தியா, நீங்க போய் இது தொடர்பா மக்களுடைய பைட் எடுத்து பாருங்க, யூடியூப்ல எடுத்து பாருங்க, ஒருத்தர் கூட அவருக்கு ஆதரவா நிக்கலங்க. அதான் உண்மை. எங்க கோயில்ல போடுற காணிக்க, உண்டியல்ல விழுகிற காணிக்க ஒரு பத்து பிள்ளைங்க படிக்கிறதுக்கு உதவுச்சுன்னா அதாங்க புண்ணியம். சாமி கும்பிடுறவங்க சொல்றாங்க, அதுதான் புண்ணியங்க. கோயில்ல இருக்கிற சொத்தை கொள்ளையடிச்சிட்டு வீட்டுக்கு கொண்டு போனதாங்க பிரச்சனை. பள்ளிக்கூடம் கட்டட்டும், பிள்ளைங்க படிக்கட்டும், இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் மனநிலை. இங்க கால் பதிக்க முடியாதுன்னு தான் பாஜக பல உள்ளடி திட்டங்களோட உள்ள இறங்கியிருக்கு. அதுல ஒண்ணுதான் கூட்டாட்சி. கூட்டாட்சி ஜனநாயகம் தானே. சேர்ந்து ஒரு ஆட்சி அமைச்சாங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் கரெக்ட் பண்ணிக்கிட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு ரொம்ப ஓவரா அலப்பறை பண்ணாம கரெக்டா ஒரு ஆட்சியை கொண்டு போலாம்ல. ஒரே கட்சி ஆட்சி செஞ்சு மொத்தமா முடிச்சு விடுறதுக்கு ஆளுக்காளு நின்னு கூட்டணி ஆட்சி அமைப்பது அப்படின்றது ஒரு ஜனநாயகம் தானே அப்படின்னு எல்லாருக்கும் தோணும். உண்மையும் அதுதான், ஜனநாயகம் தான், அதுல எல்லாம் பிரச்சனையே இல்லை. ஆனா எது ஜனநாயகம் கேட்கணும்ல. இந்தியா முழுவதையும் சிதைத்து ஒன்றில்லாம ஆக்கி கார்பரேட்டுகள் கையில அள்ளி கொடுத்துட்டு இந்தியாவுல போதை மருந்து பொருள்கள் பரவலா கிடைக்கிறதுக்கான சகல வாய்ப்பையும் அதானிக்கு செஞ்சு கொடுத்துட்டு அதானி அம்பானி மேல வர்ற கேஸெல்லாம் கண்டுக்காம உட்கார்ந்துட்டு பெண்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி வாழ அச்சுறுத்துகிற நாடாக மாத்திட்டு முப்பத்தி ஏழு வயசுக்குள்ள இளைஞர்கள்லாம் கொத்து கொத்தா சாகும்போது வேடிக்கை பார்த்துட்டு ரெண்டா ரெண்டு கோடி வேலை கொடுப்போம்னு சொல்லிட்டு வாயை மூடிக்கிட்டு ஒன்றரை லட்சம் வேலை கூட கொடுக்க வக்கற்று போயிருந்துட்டு இந்த கும்பல் தமிழ்நாட்டுக்குள்ள கூட்டாட்சி அமைக்கிறான். எனக்கு ரொம்ப சிரிப்பா இருந்துச்சுங்க. இந்த லட்சணத்துல எடப்பாடி நேத்து பேசுறாரு மேடையில, ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்பாராம் மாசத்துக்கு மகளிர் உறுதித்தொகை. இதெல்லாம் தாண்டி ஏற்கனவே அந்த நாலு மாசத்துக்கு முன்னாடியே அண்ணாமலை சொல்லிட்டாப்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா நாங்க கொடுப்போம் அப்படின்னு. மக்கள் நம்பி ஆஹா அப்படின்னு பதினஞ்சு லட்சம் ரூபா கொடுக்குறேன்னு ஏமாத்தி வடக்க இருக்கிற மக்கள்லாம் ஏமாத்தி ஓட்டு வாங்கினேன். நாங்கெல்லாம் உன்னை நம்பவே இல்லைன்னு வச்சுக்கவே. ஓட்டு வாங்கிட்டு கடைசியில நிதின் கட்கரி வந்து அதுக்கு ஜும்லா சும்மா சொன்னோம், நாங்க ஆட்சிக்கு வருவோம்னு நினைக்கல, மக்கள் நம்பி ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முன்னாடி இன்னொன்னு ஞாபகப்படுத்தும் அந்த பாஜக கும்பலுக்கு, இதே தான் சொன்னீங்க. எங்க மகாராஷ்டிராவில ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தீங்க. தேர்தலுக்கு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடியில இருந்து அனைத்து பெண்களுக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா. இது ஒரு பெரிய பரபரப்பாச்சு அந்த மாநிலத்துல. கடைசியில என்ன ஆச்சு தெரியுங்களா? எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, ஆட்சி மாறிச்சு, முதலமைச்சர் கேண்டிடேட்டா பட்னாவிஸ் வந்தாப்புல, மொத்தமா முடிஞ்சுச்சு. ஐநூறு ரூபா கொடுக்குறாங்க. கொடுத்தது எவ்வளவு? ஆயிரத்தி ஐநூறு ரூபா. நீங்க இன்னும் சில திட்டங்களில் இருக்கிறதால் உங்களுக்கு வந்து ஐநூறு ரூபா கொடுக்கிறோம். ஐயா என்ன அது நியாயம்? முதல்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தேல, எந்த அடிப்படையில கொடுத்த? இப்ப ஐநூறு ரூபாயா குறைச்சிருக்கேன், எந்த அடிப்படையில ஐநூறு ரூபாயா குறைக்கிற? அப்ப இந்த திருட்டு பயலுங்க தான் இங்கே வந்து ஜனநாயகம் பேசிட்டு இருக்கானுங்க. ஜனநாயகம் பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணா. இந்த திருட்டு பயலுங்க வந்து பேசுறானுங்க. உங்களுக்கு புரியுறபடி சொல்லவா, திரிபுராவில கம்யூனிஸ்டுகள் ஆட்சி நடத்துனாங்க. அந்த திரிபுராவில இப்போ பாஜக ஆட்சி நடத்துது. எப்படி? அங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சி தலைவர்களை எல்லாம் பழசு பட்ட அம்பட்டையும் புடிச்சு தேய்ச்சி கீச்சு பட்டி டிங்கரிங்கெல்லாம் பார்த்து அதுகளை புடிச்சு நிப்பாட்டி அங்க ஆட்சியை கைப்பற்றினாங்க. அவரை வழக்கம் போல உங்களுக்கு தெரியும், ஓட்டிங் மிஷின்ல என்னென்ன வேலை பார்ப்பாங்க எல்லாம் செய்யும். இது எல்லாம் செஞ்சுட்டு ஆட்சியை மாத்திட்டு மாணிக் சர்க்கார் என்கிற மகத்தான மனிதன் ஆண்ட அந்த மாநிலத்தை குப்பையாக்கிட்டானுங்க, குப்பையாக்கிட்டாங்க. சிபிஎம் மிக முக்கியமான தலைவர் மாணிக் சர்க்கார் முதலமைச்சரா இருந்து வெளியேறும் போது போக இடம் இல்லாத ஒரு மனுஷன். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான் அவர் வந்து அக்கௌண்ட்ல வச்சிருந்தாரு. கேண்டிடேட்டா அவர் போட்டியிடும் போது முதலமைச்சர் கேண்டிடேட்டா அவர் நிறுத்துறாங்க. அவர் அவருடைய அக்கௌண்ட்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா காசு இல்லைன்றதுக்காக சீரட்டு குடிக்கிறத நிறுத்தினவர். எல்லாம் முடிஞ்சு முதலமைச்சர் பதவி போன பிறகு பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு சூட்கேஸ்ல ரெண்டு பொட்டியில துணியையும் புக்கையும் எடுத்துக்கிட்டு போறாரு. போக இடம் இல்ல. மூணு முறைக்கு மேல முதலமைச்சரா இருந்தவர். அப்புறம் கட்சி ஆபீஸ்ல போய் ஒரு அறையை கொடுத்து இங்க புருஷன் முன்னாடி தங்கிக்கங்கன்னு விட்டாங்க. இவர் எங்க, இந்த தின்ன தூங்கிய எங்க? அதுவும் இல்லாம இந்த கும்பல் அங்க காங்கிரஸ கையில வச்சுட்டு ஆட்சியை புடிச்சு வெறியாட்ட ஆடி அங்க இருந்த லெனின் சிலை, மார்க்ஸ் சிலை, அங்க இருந்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சிலை எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு காலி பண்ணானுங்க. ஒரு வெறியாட்டம் ஆடினானுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டை அது இப்படி விட்டுறக்கூடாது.
கோவால ரெண்டே சீட்டு ஜெயிச்சான், பன்னெண்டு சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு, ரெண்டே சீட்டு. ரெண்டு சீட்டு ஜெயிச்சுட்டு எல்லா எம்எல்ஏக்களையும் விலை கொடுத்து வாங்கினான். வாங்கி கோவாவில ஆட்சி அமைக்கிறான். ரெண்டு சீட்டுங்க. ரொம்ப தெளிவா இருங்க, இது தமிழ்நாடுன்றதுனால அவங்களால தாக்கு பிடிக்க முடியாம நிக்கிறானுங்க. ரெண்டு சீட்டு ஜெயிச்சா கூட அவன் என்ன வேலையும் பார்ப்பான். இன்னொரு விஷயம் கூட பண்ணானுங்க, மேகாலயால பெரும்பான்மை வாங்கி இருக்கிற ஒரு ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியை விட்டுட்டு இவனுங்க என்ன பண்றானுங்க, இந்த சில்லற சில்லறையா உதிரியா இருந்த ஆட்களை எல்லாம் திரட்டி வச்சுட்டு அங்க இருக்கிற ஆளுநர் வந்து இவங்க ஆள் தானே, அங்க போய் நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு ஆட்சி அமைக்கிறானுங்க. உச்ச நீதிமன்றம் கழட்டிக்கிட்டு கவ கொடுத்து அடிச்ச பிறகு வாயை மூடிக்கிட்டு வீட்டுல உட்கார்றானுங்க. இப்ப உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? இந்த ஆட்சி அமைப்பது, ஆட்சிக்குள் பங்கேற்பது என்பது நம்ம ஊரை சிதைக்கிற செயல் திட்டம். எப்படி ஒரு ஒரே ஒரு அமைச்சர் பதவி அவனுக்கு கொடுத்துட்டா போதும், மொத்தமா முடிச்சிருவான். ஒரு அமைச்சர் பதவி கொடுப்பீங்க, அங்க அவன் உட்காருவான், அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு ஒரு எம்எல்ஏவா விலைக்கு வாங்குவான். ஒரு ஒருத்தனா வாங்கிட்டு அதிமுக ஆட்சினே வச்சுக்குவோமே, ஒரு கற்பனை தானே, அதிமுக ஆட்சினே வச்சுக்குவோம். அதிமுக ஆட்சியில ஒரே ஒரு எம் ஒரு மந்திரியானா இவன் பத்து நாற்பது பேரை தூக்கிட்டு அடுத்து தன்னை அடுத்த கட்டத்துக்கு வளர்ப்பான். வளர்த்து என்ன பண்ணுவான் தெரியுமா? கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டே திரியிறவன் அடுத்து கடைசியா மகாராஷ்டிரா மாடல்ல கொண்டு வந்து நிப்பாட்டுவான். எப்படி கட்சியை உடைச்சுக்கிட்டு போனாங்க யாரு? சிவசேனா. கட்சியை உடைச்சிட்டு போனாங்க யாரு? தேசியவாத காங்கிரஸ். இந்த ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரும் ரெண்டு பேரும் போய் சேர்ந்துட்டானுங்க. சேர்ந்துட்டோம் பயங்கரமா ஓ ஊனு கொண்டாடி பயங்கரமா அவங்கள வச்சு கடைசியில போன தேர்தல் என்னாச்சு, அசிங்கப்படுத்தி அனுப்புனாங்க. துணை முதலமைச்சரா இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னு கிளம்புன்ட்டாங்க. முக்கியமான துறைகளை தரமாட்டோம்ட்டாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? திட்டமிடுவது, பணம் வர்ற இடம், முக்கியமா மக்களுக்கு செய்யற நலத்திட்டங்கள் உள்ள இடத்த எதிர்கட்சிகள் கொடுக்க மாட்டான், கூட்டணி கட்சிகள் கொடுக்க மாட்டான். கூட்டணி கட்சிகள் டம்மியா ஒரு துறையில உட்கார்ந்துருக்கணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? நாங்க தனியா ஆட்சி அமைப்போம். தெளிவா புரிஞ்சுக்கோங்க, கூட்டாட்சி தத்துவத்தவே கேவலப்படுத்தி கேலிக்குறியாக்குன கும்பல் தான் இந்த கும்பல். இந்த கும்பல் தான் தமிழ்நாட்டுக்குள்ள வருது. திரும்ப திரும்ப கூட்டாட்சி கூட்டாட்சின்னு சொல்லும் போது ரெண்டாம் கட்ட தலைவர்கள் கூட கோவப்படுறாங்கங்க. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் கோவப்படுறாங்க. ஆனா எடப்பாடியார் வாய் திறக்க மாட்டாரு. நேத்து எல்முருகன்ட்ட போய் கேக்குறாங்க, என்னங்க இப்படி சொல்லிட்டு போயிருக்காரு அமித்ஷா. அமித்ஷா சொன்னா அது வேத வாக்கு, உனக்கு வேத வாக்கா இருக்கல ஐயா, எதுக்காக தி அதிமுகவுக்கு அது வேத வாக்கா இருக்கணும்? அதிமுக தொண்டர்கள் அதிமுகவை சரி பண்ணலன்னா அதிமுகவே இந்த அழிவுக்கு காரணமாய் போயிரும். தமிழ்நாட்டை அழிக்கிற தீய சக்திகளாக இருக்கிற, ஏன் மனித குலத்துக்கே விரோத சக்திகளா இருக்கிற பாஜக அரசு சூழ வரும். ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இவ்வளவு பேசுறாங்களே, எடப்பாடி கட்டன் ரைட்டா பேச வேண்டியதானே? டேய், உனக்கெல்லாம் இங்க ஓட்டே கிடையாது, நான் பார்த்து போட்ட பிச்சையில தான் நாலு பேர் உள்ள இருக்க. இப்பயே ஒரு கணக்கு சொல்லவா, முத நாலு பேர் உள்ள இருந்தாங்க, அதை வச்சு இவங்க என்னென்ன செஞ்சானுங்க தெரியுமா?
அடுத்த கட்டத்துக்கு டெவலப் பண்றதுக்கு உள்ளுக்குள்ள போய் வேலையை பார்த்து அந்த கொங்கு மண்டலத்துக்குள்ள வேற என்னென்னலாம் செய்யலாம். ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறு திட்டத்தோட தான் இறங்குவான். பச்சை செய்யறான்ல. நீங்க நேர்மையாவெல்லாம் அவன் அரசியல் வரமாட்டாங்க. அவன் காலங்காலமா ரெண்டாயிரம் ஆண்டுகளா ஈர துணியை போட்டு கழுத்தறுத்தவங்க. இந்த கூட்டத்துக்கிட்ட நீங்க விசுவாசத்தை காட்டி அவரே சொல்லிட்டாரு அப்படின்னு எடப்பாடியார் திரும்ப சொன்னார்னா எடப்பாடியார் அதிமுக விட்டு வெளியேறிடுங்க, வெளியேறிடுங்க. அதிமுக கட்சிய ரெண்டாம் கட்ட தலைவர்களா இருக்க ஒப்படைச்சிட்டு நீங்க போயிருங்கன்ற. இப்ப இன்னொரு விஷயம் தமிழ்நாட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. என்ன, இங்க நம்ம முன்னாள் அதிமுக காரங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு, அதாவது டிடிவி தினகரன், அப்புறம் அந்த அம்மா சசிகலா, தமிழ் மாநில காங்கிரஸ், இந்த கும்பல்லாம் ஏன் ஆட்சியில பங்கெடுத்தா என்ன? ஏன்னா இவன் பூரா ஜெயிக்க மாட்டான், ஒத்த சீட்டுக்காரன். இந்த ஒத்த சீட்டு கும்பலு உள்ள போய் உட்கார்ந்துகிட்டு ஆட்சியில பங்கெடுத்தானே நம்ம அப்படியாவது ஒரு அமைச்சர் ஆயிட்டோம்னா நம்ம அப்புறம் கொஞ்சம் காசு. இவன் எவனுக்குமே தமிழ்நாட்டினுடைய அடையாளத்தை பாதுகாக்கணும், மாநில சுயாட்சியை பாதுகாக்கணும், மாநிலத்தை பாதுகாக்கணும்ன்ற அக்கறை இல்லை. மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். இவன் பூரா காசு பொறுக்கிற கும்பல், காசு பொறுக்கிற கும்பலா இருக்கிறனாலதான் இந்த கும்பல் தெளிவா ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறது. எனக்கு ஆட்சியில பங்கு கிடைச்சா போதும், அப்படி பங்கு கொடுத்தா தமிழ்நாட்டுக்குள்ள என்ன ஆட்டத்தை ஆடுவாங்க அப்படின்றதான் இவங்களுக்கு. நான் ஆட்சியில இருக்கணும். இன்னொன்னு, இந்த கும்பல் ஃபுல்லா ஒரே மாதிரி பாஜகவை ஆதரிக்கிறானுங்க. இவங்க எவனுக்காவது அரசியல் தெரியுமா? பேசிக் அரசியல், அடிப்படை அரசியல். இவ்வளவு காலமா இந்த நாட்டை நாசமாக்கி இருக்கிற பாஜகவை நல்லவன் நம்புறானா இவன் மேல சந்தேகப்படணுமா வேண்டாமா? அதைத்தான் இப்ப நம்ம செய்யணும்.